அனைவருக்கும் வணக்கம். சித்தர்கள் அருளிய சூட்சமங்களில் ஒன்று, வீட்டில் தெய்வ சக்தி உள்ளதா என்பதை எப்படி உணர்வது? தெய்வங்களும் தேவதைகளும் எப்போதும் நம்மையும் வாழும் வீட்டையும் சுற்றியே உள்ளனர். அவர்கள் நாம் சொல்லும் வார்த்தைகளுக்கு ததாஸ்து, அதாவது அப்படியே ஆகட்டும் என சொல்லுவார்கள். அதனால்தான் நேர்மறையான நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என பெரியவர்கள் சொல்வார்கள். தெய்வீக சக்தி வீட்டில் உள்ளது என்பதை சில அறிகுறிகள் மூலம் உணரலாம். தெய்வ சக்தி உள்ள வீட்டில் பல்லி சத்தம் அடிக்கடி ஒலிக்கும். சாம்பிராணி, ஊதுவத்தி ஏதும் காட்டாமலேயே சில சமயங்களில் நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ, சந்தனம், பன்னீர் வாசம் போன்றவை. பூஜை அறையில் ஏற்றி வைத்த தீபம் சுடர் விட்டு எரிந்து சுடரை சுற்றி ஒளிக்கதிர் தோன்றி அசைந்தால் தெய்வ சக்தி அங்கு உள்ளது என்பது உறுதி. இது போன்ற அறிகுறிகள் இல்லாமல் இருந்தால் வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்க அதிகரிக்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தடைகளும் விலகிச் செல்லும் என்பது நம்பிக்கை. அப்படி வீட்டில் தெய்வீக சக்தியை அதிகரிக்க சித்தர்கள் பல சூட்சமங்களை அருளியுள்ளனர். முதலில் தினமும் பூஜை அறையில் வழிபாடு செய்ய வேண்டும். குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் ஒற்றுமையுடன் இணைந்து தெய்வ வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த பலன்களை கொடுக்கும். உதாரணத்துக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று வந்தால் வீட்டில் சுபகாரியங்கள் அல்லது நன்மைகள் நடப்பதை பார்த்திருப்போம். அதுபோல குடும்பமாக சேர்ந்து இறை வழிபாடு செய்யும் பொழுது அங்கு தெய்வ சக்தி அதிகரிக்கிறது என்பது ஐதீகம். ஒரு நாளைக்கு 2 முறை, அதாவது காலை மாலை இரு வேளையிலும் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வரும் பொழுது தெய்வ சக்தி கூடுவதை உணரலாம். வாரம் ஒரு முறை கட்டாயமாக பூஜை அறையை கல்லுப்பு கலந்த தண்ணீரில் துடைத்து சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் நல்ல தண்ணீரை துணியில் தொட்டு பூஜை அறையை முழுமையாக சுத்தம் செய்து விடுங்கள். அடுத்தவர்கள் நம் பூஜை அறையை பார்த்து அழகாக இருக்கிறதே என்று கண் திருஷ்டி வைத்தாலும் அந்த இடத்தில் ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் வந்து அமர்ந்தது போல் இருக்கும். அதை சரி செய்ய கல்லுப்பு தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்தல் நலம். பூஜை அறையில் ஒட்டடை கட்டாயம் இருக்கக்கூடாது. வாடிய பூக்களும் இருக்கவே கூடாது. இன்று பூக்களை புதுசாக சூட்டிவிட்டோம், அடுத்த நாள் போடுவதற்கு பூ இல்லை என்றாலும் வாடிய பூக்களை பூஜை படங்களில் இருந்து எடுத்து விடுங்கள். பூஜை அறை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். நாமெல்லாம் மனிதர்கள். நமக்கு மனதிற்கு பிடிக்காத ஒரு இடத்தில் தங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தங்குவோமா? சில மணி நேரம் கூட நம்மால் நம் மனதிற்கு பிடிக்காத இடத்தில் தங்க முடியாது. தெய்வங்களும் அப்படித்தான். அவர்களுடைய மனதிற்கு பிடித்த இடத்தில் மட்டும்தான் தங்குவார்கள். அசுத்தம் நிறைந்த துர்நாற்றம் வீசக்கூடிய சுத்தம் இல்லாத இடத்தில் நிச்சயம் தெய்வங்கள் தங்காது. காலையில் வழிபடும் போது தினமும் பஞ்ச பாத்திரத்திலோ சிறிய டம்ளரிலோ தண்ணீர் வைக்க வேண்டும். அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு துளசி இலை போட்டு வைப்பது கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இறைவனுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம், பால், பழம் அல்லது உலர் திராட்சை சிறிது வைத்து வழிபட வேண்டும். இது நேர்மறை ஆற்றலை உங்கள் பூஜை அறைக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய இறை சக்தி உயிரோட்டத்தோடு இருப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்களை பின்பற்றி மனதில் இறைவன் நம்முடைய வீட்டில் இருக்கிறார் என்ற முழு மனநிறைவோடு பக்தியோடு சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டும். வீட்டுக்குள் நல்ல நறுமணம் வீசினால் அங்கு தெய்வ சக்தி அதிகரிக்க துவங்கும். எனவே பூஜை அறை மட்டுமல்லாமல் வீடு முழுவதும் சாம்பிராணி போடுவது, தூபம் காண்பிப்பது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து வாருங்கள். இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் கொஞ்சம் வெண்கடுகை சேர்த்து போடுவது மிகவும் நல்லது. இதனால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் விலகும். அது மட்டும் இன்றி இந்த மனத்திற்கு நிச்சயம் தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மந்திர ஒலிகள் கோயிலில் ஒலிக்கப்படுவதால் தான் அங்கு சென்றதும் ஒரு மன நிறைவு கிடைக்கிறது, புதிய நம்பிக்கை வளர்கிறது. அதுபோல வீட்டிலும் தெய்வ பாடல்கள், மந்திர ஒலிகள் ஒலிக்கப்பட்டால் அதன் மூலம் எழக்கூடிய அதிர்வலைகள் தெய்வ சக்தியை அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சத்தமாக உச்சரித்து பூஜை செய்ய வேண்டும். அப்படி மந்திரங்கள், பாடல்கள் பாட முடியவில்லை என்றால் அதை போன் மூலமோ டிவி மூலமோ ஒலிக்கச் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது மந்திரங்களின் அதிர்வலைகள் வீட்டில் தெய்வீக சக்தியை அதிகரிக்கும். எப்பொழுதும் பூஜை அறையில் கண்ணாடி ஒன்றை வைத்திருங்கள். அதற்கு தெய்வீக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. குறிப்பாக குலதெய்வம் அதில் வந்து இறங்குவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மங்களப் பொருட்களில் ஒன்றாக கண்ணாடி இருப்பதால் சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு வரும்பொழுது மஞ்சள் குங்குமத்துடன் சிறு கண்ணாடி, வெற்றிலை பாக்கு சேர்த்து கொடுத்து வழி அனுப்பலாம். இதனால் கொடுப்பவர்களுக்கும் அதனை பெறுபவர்களுக்கும் தெய்வீக சக்தி அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. முக்கியமாக குல தெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போய் வர வேண்டும். வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை போக்க வாரம் ஒரு முறையாவது வீட்டின் அருகில் உள்ள காளி கோவில் தேவியை சரணடைந்து வழிபட்டு எலுமிச்சை பழம் கொடுத்து வந்து வீட்டில் வைத்தால் அம்பாள் நல்வழி காட்டுவாள். வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்து காணப்படும். அனைவரும் பேசக்கூடிய நல்ல வார்த்தைகள், குடும்ப ஒற்றுமை, வேத ஒலி, பக்தி பாடல்கள், நல்ல வாசனை திரவியங்கள், சாம்பிராணி, ஊதுபத்தி, குலதெய்வ வழிபாடு இவைகளை தொடர்ந்து கடைபிடித்தால் கண்டிப்பாக தெய்வ சக்தி நிறைந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும்.